இந்த பையன் maha vishnu வந்து அங்கே ஏமாத்துறான். ஏமாத்துறதுல முக்கியமான ஆள் வந்து கார்த்திக். ஒருத்தன் வந்து செத்து போயிடுறான்.
ம் ம்
முக்கியமாக ஏமாத்தின ஒரு ஆள் சென்னையில் செத்து போயிடுறான். இவன் வந்து பிறக்கும் போதே ஃப்ராடாக பிறந்துடுறான்.
அதான் அதான் அதான்.
பிறந்துட்டு அந்த கேஸு ஏமாத்துறான். அந்த கேஸ் டைமில் ஜக்கி வாசுதேவ் கையில் போய் அடைக்கலம் ஆயிடுறான்.
ம் ம்
அங்கேருந்து கற்றுக்கிறான். இந்த அதிகாரிகள் எப்போவுமே தோழர், நேர்மைன்றது யாருக்காக நேர்மை?
ம் ம்
Subject to person. அது நீங்கள் நேர்மைன்னு ஜென்ரலாலாம் சொல்ல முடியாது, நேர்மையாக இப்படி இருக்கணுன்றதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்
அப்போது இந்த விஷயத்தில் வந்து ஒரு கொள்கை வந்து தீர்க்கமாக இல்லை அரசுக்கிட்ட.
ம் ம்
அந்த கொள்கை வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தீர்க்கமாக இல்லை.
ம்
கோவில்கள் கொடியவர்கள் கூடாரம் ஆகக்கூடாதுன்னு சொன்னவங்க, மூட நம்பிக்கைகளை எதிர்த்தவங்க, பகுத்தறிவை பேசினவங்க, அவங்களுடைய அரசாக தான் நம்ம பார்க்குறோம்.
இப்படி நடக்குதே, அதுக்காக தான்.
அதில் வந்து இப்படி நடக்குது அப்படின்னும்போது நமக்கு ஷாக். அப்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த அரசில் பல இடங்களில் அப்படி இல்லாத ஓட்டைகள் என்பது இருக்குது.
ம். Thamizha thamizha நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். பல சமூக சிந்தனையுள்ள பல கேள்விகளை அவர் முன் வைப்போம்.
வணக்கம் தோழர் thamizha thamizha pandiyan அவர்களே, வணக்கம்.
இந்த maha vishnu 3 வருடத்தில் 2021 அலங்காநல்லூர் சிட்டுக்குருகி லேகிய காயகல்பம் லேகியம் வித்த இந்த நபர் 3 வருஷத்தில் ஆஸ்திரேலியாவில் ஆசிரமம், மொரீசியஸ், இலங்கை இப்படி பரபரப்பாகி தமிழ்நாட்டு அரசியலில் சைதாப்பேட்டை பள்ளிக்கூடம், அசோக் நகர் பள்ளிக்கூடம், ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அரசு அதிகாரிகளை அந்த மாணவர் மாணவிகளை என்சிசி யூனிஃபார்மு, ஸ்கவுட்டு யூனிஃபார்மு, பெரிய இது ஒரு பெரியார் மண். யார் சொல்கிறா? அமைச்சர் சொல்கிறார், மகேஷ் பொய்யாமொழி, ஆசிரியர் சங்கரை வச்சுட்டு சொல்கிறாரு. தொலைச்சிரும் தொலைச்சு ஏன் இடத்துலே வந்து ஆட்டத்தை காமிக்கிறியா? உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார். உண்மைதான், அந்த உணர்ச்சிக்கு சொந்தக்காரர் தான் அப்பா தாத்தா காலத்து வரைக்கும். ஆனால் இது எப்படி சாத்தியம்? திமுகவினுடைய கவனத்துக்கே வராமல் அந்த நாம் தமிழர் சிவராமன் போலி என்சிசி அதிகாரி, அவன் தருமபுரி கிருஷ்ணகிரியில் பல பள்ளிக்கூடம், பல கல்லூரி, பொறியியல் கல்லூரினா அவன் ஒரு ரவுண்டு வந்திருக்கான். இவன் போலி சாமியார் அமிஞ்சிக்கரைக்கு போகிற மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு மெட்ராஸுக்கு ட்ரிப் அடிக்கிறான். நீங்கள் உங்கள் ட்விட்டரில் சொன்னீங்க பல ஆயிரம் கோடிங்கிறீங்க. இதெல்லாம் எப்படி இந்த பெரியார் இயக்கம், பெரியார் ஆட்சி, இப்போ வீரமணி, மதிவதனி, சுபவீ, நம்ம என்ன பேர், விடுதலை அந்த வழக்கறிஞர் என்ன பேர், அருள்மொழி, இவர்களெல்லாம் இந்த அரசாங்கத்தை கண்காணித்து ஆலோசனை சொல்லிட்டு கூடிய இந்த அரசு இயந்திரத்தில் இது போன்ற புல்லுருவிகள் எப்படி ஊடுருவ முடிஞ்சது?
அருள்மொழி,
இது உண்மையாகவே அரசு பலவீனப்பட்டுச்சா இல்லை அதிகாரிகள் பலவீனப்பட்டானா?
ஜவஹர்னு ஒருத்தர், ஜவஹர் நேசன், அவர் வந்து அரசோட கல்வி கொள்கையை தீர்மானிக்கக்கூடிய பாட புத்தகங்களை வடிவமைக்கக்கூடிய குழுவிலேருந்து ராஜினாமா பண்ணுறார்.
ஜவஹர் நேசன் வெளியேறார். ஆமாம் ஆமாம்.
ராஜினாமா பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, உதயச்சந்திரன் தலைமையில் இருக்க ஒரு டீம் இயங்குது, இவங்க வந்து தேசியத்தில் பாஜக சொல்லக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையில் பாஜக சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து தமிழகத்தில் அமுல்படுத்தணும்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அப்போ நான் சொன்னேன், இந்த இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படின்னு நான் சொல்லி ரிசைன் பண்ணுறேன்.
ஈகே. ம் ம்
முழுக்க முழுக்க உதயச்சந்திரன் தான் காரணம், உதயச்சந்திரனால் நான் மிரட்டப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம் ம் ம்
ஸோ இந்துத்துவம் என்பது இந்த உதயச்சந்திரன்றது ஒரு டீம், உதயச்சந்திரன், நந்தகுமார், இளம் பகவத் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இப்போ தூத்துக்குடி கலெக்டராக போட்டிருக்காங்க.
ம் ம்
இது வந்து ஒரு டீமு. இது வந்து இந்துத்துவத்தை அலோ பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அப்போது ஜவஹர் நேசன் சொல்கிற அந்த நேரத்தில் வந்து உதயச்சந்திரன் வந்து சிஎம்முக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அதிகாரியாக இருந்தார்.
ம் ம் ம்
அவர் சொல்கிறது தான் எல்லாமே நடக்கும் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் இருந்தது. நாங்கள் உதய சூரியனுக்கு தானே ஓட்டு போட்டோம், உதய சந்திரனுக்கா ஓட்டு போட்டோம் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில் தமிழக அரசியல் இருந்தது.
ம் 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 ம்
ஸோ இந்துத்துவா வந்து தன்னோட டேண்டக்கிள்ஸை நீங்கள் சொன்ன வீரமணி, அருள்மொழி, மதிவதனி மாதிரி ஆட்கள், சுபவீ மாதிரி ஆட்கள் எல்லாம் தாண்டி அவங்க வந்து அவங்களுடைய இதை வந்து ஏற்கனவே கல்வித்துறையில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க.
சுபவீ. ம்
ஸோ அதுக்கான விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கல்வித்துறையில் வந்து முழுக்க முழுக்க அதிகாரிகள் எல்லாருமே வந்து ஒரு விதமான அந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஒரு விதமான ஒரு ஜோக் மாதிரி பண்ணுறாங்க. அவங்க யாரை வேணால் கல்லூரிக்கு கேம்புக்கு கூப்பிட்டு வர்றது, யாரை வேணா பண்ணுறது. இப்போது ஸ்ரீமதி செத்த பள்ளியில் வந்து ஆர்எஸ்எஸ் கேம்ப்பு வந்து சாகா வந்து நடந்திருக்கு.
சகா சகா. ம் ம் ம்
ஸோ அங்கே நடக்கிறது. இப்போ ஆர்எஸ்எஸ் ஆட்கள்லாம் ஒரு மதுரை கல்லூரியில் ப்ரீச் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது பள்ளி கல்வித்துறைன்றது வந்து தமிழகத்தோட சொத்து. ஏன்னா நம்ம வந்து கல்வியில் கேரளாவுக்கு அடுத்த இடத்துல இருக்கோம்.
ம் ம்
கேரளா நல்லா இருக்காங்க, ஆனால் கேரளாவுக்கு அடுத்த இடத்துல இருக்காங்க. கேரளாலாம் போயிட்டு நீ இந்துத்துவான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலில் பேச உன்னை பாம் அடிச்சே கொண்டுடுவானுங்க, பசங்களே பாம் அடிப்பானுங்க எஸ்எஃப்ஐ.
விடவே முடியாது. ம் ம்
அது மாதிரி இருக்கக்கூடிய இடம் கேரளா. இங்கே வந்து அதுக்கான கேப் இருக்குது. திமுக மாணவர் அணி கூட ஸ்ட்ராங்காக கிடையாது, ஒரு பெரிய ஃபோர்ஸாக கிடையாது திமுக மாணவர் அணி. ஏபிவிபி இங்கே இல்லை, ஆனால் ஆர்எஸ்எஸ் இருக்குது, அவங்க வந்து கொண்டு வராங்க.
ம்
இப்போது இந்த இவனை வந்து நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இது பண்ணுறான் 2000 கோடின்னு, நான் 2000 கோடின்னு சொன்னது வந்து இவன் பண்ண சீட்டிங்.
ம் ம்
ரெயின் ட்ரீ அப்படின்னு ஒரு ப்ராடக்டை வச்சு Rain Tree agro farms, Rain Tree chit funds எல்லாத்தையுமே வந்து திருப்பூரில் தான் பண்ணுறான்.
ம் ம் ம்
திருப்பூரில் தான் அவன் பண்ணுறான். அங்கே வந்து ஒருத்தன் கூட சேர்ந்து பண்ணுறான். அவன் வந்து தற்கொலை பண்ணி இறந்துடுறான்.
ம் ம்
திருப்பூரில் எம்எஸ்எம் ஆனந்தன்னு ஒரு மந்திரி இருக்கார், முன்னாள் மந்திரி, அவரோட ஆதரவில் தான் இவன் பண்ணுறான்.
ஆமாம், முன்னாள் மந்திரி. ம் ம் ம்
திருப்பூரில் தான் வந்து ஏற்கனவே பாசி அப்படின்னு ஒரு மோசடி நடந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது இந்த மோசடிகள் எல்லாமே வந்து 2014-15 இது நடந்திருக்கு. 91, 96லேருந்து பார்த்தீங்கன்னா மோசடிகளுடைய my V3 ஆட்ஸ்ன்னு இப்போ ஒன்று நடந்திருக்கு கோயம்புத்தூரில்.
கோயம்புத்தூரில். ஆமாம்,
இது எல்லாமே கொங்கு மண்டலத்தில் தான் நடக்குது.
ஏன்னா அங்கே அது ஒரு வளமான பகுதி. டெக்ஸ்டைலு, கார்மெண்ட்ஸு, ஃபவுண்ட்ரி, இப்படி ஒரு வளமான பகுதி. அதனால் அங்கே மக்கள்கிட்ட பணப்புழக்கம் இருக்குது, ஈஸியாக ஏமாறுறாங்க, ஈஸியாக பணத்தை பல கோடியை போலியாக சுருட்ட முடியுது.
இவன் வந்து இந்த பையன் maha vishnu வந்து அங்கே ஏமாத்துறான். ஏமாத்துறதுல முக்கியமான ஆள் வந்து கார்த்திக். ஒருத்தன் வந்து செத்து போயிடுறான்.
ம் ம்
முக்கியமாக ஏமாத்தின ஒரு ஆள் சென்னையில் செத்து போயிடுறான்.
ம்
அவன் கூட கோ அக்யூஸ்டாக இருக்கான் கார்த்திக்.
ம் ம்
அந்த கார்த்திக் தான் வந்து இவனுடைய ஃபவுண்டேஷனில் மிக முக்கியமான ஆளாக இருக்கான்.
ம் ம்
அவன் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கான் பரம்பொருள் ஃபவுண்டேஷனில்.
ம் ம் ம்
இதில் இவனோட ரிலேட்டிவ் ஒருத்தன் அந்த ஃப்ராடில் ஈடுபடுறான்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இவனுக்கு வயசு 30 தான் ஆகுது.
ஆ
இது 2015 எவ்வளோ இருக்கும்? 20 வயசு இருக்கும். இவன் வந்து பிறக்கும் போதே ஃப்ராடாக பிறந்துருக்கான்.
அதான் அதான் அதான்.
பிறந்துட்டு அந்த கேஸு ஏமாத்துறான். அந்த கேஸ் டைமில் ஜக்கி வாசுதேவ் கையில் போய் அடைக்கலம் ஆயிடுறான்.
ம் ம்
அங்கேருந்து கற்றுக்கிறான். அதாவது இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே வந்து ஒரு சூத்திரம் அப்படின்வாங்க. அதாவது முத்திரைகள், உடம்புல வந்து ஒரு 6 முத்திரைகள் இருக்கும். அந்த 6 முத்திரைகளை வச்சு தான் இவங்க பேசுவாங்க. அது ஓஷோ ரஜினிஷ் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ரமண மகரிஷி அதான், அதுக்கப்புறம் வந்து ஜக்கி வாசுதேவ் அதான், நித்யானந்தாவும் அதான், பிரேமானந்தா அதான்.
ம். பிரேமானந்தா.
பிரேமானந்தா அது அந்த இதுக்குள்ளே போகல, அந்த சூத்திரத்துக்குள்ளெல்லாம் போகல, அந்த முத்திரைக்குள்ளெல்லாம் போகல. உதாரணத்துக்கு இங்கே ஒரு முத்திரை சொல்கிறாங்க, அப்புறம் நெத்தி பொட்டில் ஒரு முத்திரை சொல்லுவாங்க, இதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் மேலே இருக்க ஒரு முத்திரை,
ம் ம் ம்
நெஞ்சுக்கிட்ட ஒரு முத்திரை. இந்த 6 முத்திரை, 1 2 3 4 5 6 முத்திரை. இந்த முத்திரைகளை வச்சு தான் விளையாட்டு. இந்த முத்திரைகளை பற்றின விஷயங்களை இது ஆன்மீகம். இவன் அந்த விஷயங்களை எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு இந்த சிட்ஃபண்டு கேஸில் ஃப்ராடில் இவன் வரும்பொழுது அவனை ஜக்கி வாசுதேவ் காப்பாற்றுறாரு, முழுக்க முழுக்க காப்பாற்றுறாரு.
ம்.
SP Velumani, Jaggi Vasudev, MSM Anandan.
இல்லை, போன ஆட்சியில். ஆ ஆ ஆ.
2015 ரைட்டு,
ம் ம் ம். 15னா அவனுக்கு என்ன இப்போ 30னா அப்புறம் 15 வயசுலேயே.
20 வயசு,
ஓ இல்லை, 2015னா இப்போ அது ஒரு 10, அப்போ அவனுக்கு 20 வயசில் அது பண்ணுறான். ம்.
10வது ஃபெயில் தோழர், 10வது ஃபெயிலு.
ஆமாம் ஆமாம். ஆ. ம் ம் ம்
அதுக்கப்புறம் இங்கே போகிறான். அதுக்கப்புறம் அந்த முத்திரைகள் இந்த விஷயங்கள்லாம் ஜக்கி வாசுதேவ் கிட்ட கற்றுக்கிறான்.
ம் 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 ம்
அப்போ தான் இவனோட சொந்தக்காரர் இந்த ஃப்ராட்லலாம் இருக்கார், அவரோட தான் இவன் ட்ராவல் ஆகிறான்.
ம்
அவர் தான் முதல்ல மாலத்தீவில் ஒரு ரிசார்ட் வாங்குறார், ஃப்ராடு காசு ஒரு ஹவாலா பண்ணி வாங்குறாங்க.
ம் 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 ம். ஹவாலா ம் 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 ம்
ஆஸ்திரேலியாவில் பண்ணுறாங்க, ஸ்ரீலங்காவில் பண்ணுறாங்க, மொரீஷியஸில் பண்ணுறாங்க.
ம்
நான் கூட யோசித்தேன், ஏன்னா இப்போ தான் வரான், பேசுகிறான், இப்போ தான் பிரபலம் வரான், இதுக்கு முன்னாடியே இதுக்குள்ளே அவன் எப்படி இன்டர்நேஷ்னல் சாமியார் ஆவான் அப்படின்னு யோசித்தா, அவன் 2015லேயே இன்டர்நேஷ்னல் ஆகிட்டுக்கிறான்.
ம். 3 வருஷத்தில் இன்டர்நேஷ்னல் சாமியார் ஆகிட்டான். ம் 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 ம்
அப்போது அது ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஜரி கும்பல்.
ம்
அது என்ன பண்ணுது, ஆர்எஸ்எஸ் கும்பலோடு சேருது.
ம் ம்
ஆர்எஸ்எஸ் கும்பல் இதை பாதுகாக்குது.
ம்
இந்த ஆர்எஸ்எஸ் பாதுகாக்கிற கும்பல் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, ஆர்எஸ்எஸ்ஸை கொண்டு வர்றவன் காத்துக்கிட்டு பள்ளிக்கல்வித்துறையில் அந்த கும்பலோட ட்ரக் ஆகுது.
ம் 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 ம்.
நம்ம நடிகர் தாமுன்றவர் வந்து அவர் பேசுகிறாரு.
ஆமாம். ஆ.
பேசும்போது அவர் வந்து அம்மாவை பற்றி நினச்சிப்பார், அப்பாவை பற்றி நினச்சிப்பாருன்னு அவர் பேசுகிறது வந்து இந்த மாணவர்களை வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு ஒரு விமர்சனம் வருது. உடனே இவரை இறக்கிடுறாங்க. இவன் இறக்கிட்டு இவன் வந்து அப்படியே நித்யானந்தா பேட்டர்ன் தான்.
ம் ம்.
அந்த camera, sophisticated camera, sophisticated makeup, மாடர்னாக இறங்கி இவன் இந்த சங்கரோட இவன் அந்த நடத்திய ஆர்கியூமெண்ட்டை வந்து வேற யாரும் ஒளிபரப்பலை, இவன் ஒளிபரப்புறான், அவரே போட்டது தான்.
மாடனாக இறங்கிறது. ம் ம். அவரை அதான் அவரை.
அவர் இப்போ மாட்டிக்கிட்டு ஜெயிலில் இருக்கார். இப்போ நம்ம ட்விட்டரில் நம்ம இந்த விஷயங்கள், இந்த ரெயின்ட்ரி இந்த விஷயங்கள்லாம் போட்டதுனால இவன் மேலே பழைய கேஸு, ஃப்ராடு கேஸும் சேர்ந்து வருது.
இல்லை, அரசு நிர்வாகத்துக்குள்ள மிக எளிதாக இது போன்ற போலி சாமியார்கள் போகிற அளவுக்கு அரசு நிர்வாகம் அவ்வளோ பலவீனமாக இருக்க திமுக ஆட்சியில்.
கண்டிப்பாக அரசு நிர்வாகம் இப்போது ஒரு அம்மா கீதான்னு சொல்லி அந்த அம்மா வந்து பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகியாக இருக்காங்க.
ம். ஆ.
அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி தான் இவன் போகிறான் உள்ள.
ம். காமாட்சியா?
சாரி காமாட்சி, சாரி காமாட்சி, அந்த பேர் தப்பு, காமாட்சி.
காமாட்சி. ம் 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 ம்
அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி தான் இவன் உள்ளே போகிறான். பலவீனமாக தான் இருக்குது.
ம்.
பல இடங்களில் நடக்கிறத பார்த்தா மதுரை ஸ்கூலில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் அப்படி பேசுறதெல்லாம் பார்த்தா நமக்கு பலவீனமாக தான் தெரியுது.
அதாவது நீங்கள் விநாயகர் சதுர்த்தியில் திருச்சி இப்போ பக்கத்தில் இப்போ பெரம்பலூரில் உறுதிமொழி, விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி மாணவர் மாணவி உறுதிமொழிக்காக அனுமதி வாங்கி இந்த சாமியார் maha vishnu மாட்டோன்னே ரத்தாயிருக்கு. அப்போது ஆர்எஸ்எஸ் ஊடுருவலை தடுக்கக்கூடிய அளவில் கூட இந்த திமுக அரசு இயந்திரம் இப்படி இப்போ உதயச்சந்திரன் இருக்கார், சீஃப் செக்ரட்டரி இருக்கார், பல அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகளை இந்த அரசு பயன்படுத்தி கொள்ளுது. இவ்வளவு நேர்மையான அதிகாரிகளை கூட இந்த போலியான விஷயங்களை கண்டுபிடித்த முடியலையா? இந்த நாம் தமிழர் சிவராம 2 வருஷமாக போலி என்சிசி அதிகாரியாக இருந்திருக்கானே.
அதாவது நீங்கள் சொன்ன அதிகாரிகள்லாம் நேர்மை, இந்த அதிகாரிகள் எப்போவுமே தோழர் நேர்மைன்றது யாருக்காக நேர்மை?
அப்போ இவ்வளோ கெட்ட பேர்லாம். ம் ம்
சப்ஜெக்ட் டு பர்சன். அதாவது நீங்கள் நேர்மைன்னு ஜென்ரலாலாம் சொல்ல முடியாது, நேர்மையாக இப்படி இருக்கணுன்றதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்
அப்போது இந்த விஷயத்தில் வந்து ஒரு கொள்கை வந்து தீர்க்கமாக இல்லை அரசுக்கிட்ட.
ம் ம்
அந்த கொள்கை வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தீர்க்கமாக இல்லை.
ம் ம்.
இப்போ இந்த அரசு மேலே நல்ல ஒப்பீனியன் வச்சுருக்க திராவிட இயக்கத்து சிம்பத்தைசர்ஸ் வந்து இப்போ நம்மெல்லாம் வந்து பெரியார் தொண்டர்களாக வந்து இந்த அரசு இப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ ஏடிஎம்கே அரசாக இது எப்படி இருக்குன்னு யாரும் கேட்க போகிறதே இல்லை.
அவங்க பாலிசியே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது திராவிட இயக்கம்னு நீங்கள் கிளைம் பண்ண முடியாது.
அப்படி இருக்கும்போது இந்த இயக்கத்துக்கு இந்த அரசுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்றதுனால நம்ம வந்து நம்ம கேள்வி கேட்குறோம்.
ம்.
இப்போது என் பையன் இருக்கான்னு வைங்களேன், என் பையன் வந்து தப்பு பண்ணி ஒரு மாட்டிக்கிட்டான்னு வைங்களேன், தோழர் என்ன தோழர் உங்கள் பையனே இப்படி செய்யலாமா தோழர்,
<laughs> கேட்கத்தான் செய்வாங்க.
உங்கள் பையனே இப்படி பண்ணலாமா தோழர், நீங்கள் வளர்த்த வளர்ப்பு இப்படி இருக்கலாமா தோழர், நாளைக்கு உங்கள் பையனே எதை தப்பு பண்ண என்ன தோழர் இது கேவலமாக இல்லையா உங்களுக்கு இது எப்படி
ஆமாம். ம் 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 ம். ஆமாம் ஆமாம் நம்ம கேவலமாக இருந்தால் கேட்க மாட்டான், அதுதானே பிரச்சனையே.
அப்போது இந்த இயக்கம்ன்றது அண்ணா, பெரியார், கலைஞர், ஸ்டாலின், திராவிட இயக்கம் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வந்து நிற்கக்கூடிய ஒரு இயக்கம்.
ம் ம் ம்
திராவிட இயக்கத்தோட பிரின்சிபலாக நான் எப்படி பார்க்குறேன்னா, பல கருத்துக்களை மறுதளிச்சவங்க தான்.
ம் ம் ம்.
கோவிலுக்கு போனோம், கோவில்கள் கொடியவர்களின் கூடாரம் ஆகக்கூடாதுன்னு சொன்னவங்க, மூட நம்பிக்கைகளை எதிர்த்தவங்க, பகுத்தறிவை பேசினவங்க, அவங்களுடைய அரசாக தான் நம்ம பார்க்குறோம்.
இப்படி நடக்குதே அதுங்கிறது.
அதில் வந்து இப்படி நடக்குது அப்படின்னும்போது நமக்கு ஷாக். அப்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த அரசில் பல இடங்களில் அப்படி இல்லாத ஓட்டைகள் என்பது இருக்குது.
ம்
அந்த ஓட்டைகளுக்குள்ள பாக்டீரியா கிருமி ஊடுருவுறது மாதிரி மகாவிஷ்ணுக்கள்லாம் ஊடுருவி வரானுங்க. இவன் சாதாரண ஆள் இல்லை, இவன் வெல் ப்ரிப்பேர்டு தோழர். அவன் எஸ்எல்சி ஃபெயிலு.
ம்
அவன் பேசுகிற இங்கிலீஷ் கூட சரி கிடையாது.
ம்.
அவன் வந்து பிஹெச்டி பகுத்தறிவு, பிஹெச்டி வந்து பகுத்தறிவு சப்ஜெக்டில் பிஹெச்டி வாங்கினவர் சங்கர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். குடும்பமே பெரிய பகுத்தறிவு குடும்பம்.
ஊனமுற்றவங்க அவங்க எல்லாருமே.
ஆ ஆ ஆ ம்.
அப்போது கேட்குறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க. கேள்விகளை கேட்குறதே இடம் மறைச்சிட்டு அந்த இந்துத்துவ திமிரு இருக்குல்ல, அண்ணாமலை கிட்ட அடிக்கடி பார்க்கலாம் அந்த திமிரை.
திமிரு. ம்
அந்த திமிரு, நீ என்னடா சொல்கிறது, நான் சொல்கிறதாண்டா வேதம்.
ம் ம் ம்.
ஏன்னா மத்தியில் ஆட்சிக்கு வந்துட்டான்ல அந்த வேதம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஆனால் இதுக்கு மேலே இது ரிப்பீட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அடுத்தது என்னன்னு நினைக்கிறேன்.
இது போன்ற இந்த போலி சாமியார்களையுமே அரசு இயந்திரத்தை பயன்படுத்த முடியாது. கடைசி அத்தியாயம் மகாவிஷ்ணுவோடு முடிஞ்சதுங்கிறீங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக முடியட்டும். பகுத்தறிவு தந்தை பெரியார், பகுத்தறி பகலவன் தந்தை பெரியாருடைய ஆட்சி பகுத்தறிவு தொடராக நடக்கட்டும், நடக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நமது நிலையத்திற்கு வந்து பல கருத்துக்களை சொன்னதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.